Welcome to flower queen ஃபிளாக்ஸுங்க. நாளைக்கு அட்சய திதிக்கு எல்லாம் ரெடி பண்ணுறேங்க. என்னென்ன ரெடி பண்ணுறேன்னு பாருங்க. பாருங்க, பச்சரிசி ஒரு கப் எடுத்து வச்சிருக்கிறேன், வெள்ளை மொச்சக்கொட்டை, துவரம் பருப்பு ஒரு கப்புங்க, உப்பு, இது அஸ்காங்க, சர்க்கரை புதுசாக வாங்கி வைக்கணுங்க. எல்லாமே புதுசாக வாங்கி வைக்கணும். வெள்ளை இருந்தால் நீங்கள் அஸ்காவுக்கு பொதுவாக வெள்ளை வச்சுக்காங்க. நாளைக்கு வந்து அட்சய திதிக்கு எப்பவுமே வெள்ளையான பொருட்கள் அதெல்லாம் இது பண்ணணும். ஃப்ரூட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ அவர் பகவானை பாருங்க, அட்சய திதிக்காகவே மகாலட்சுமியை இன்னைக்கு காலையில் கிருத்திகைன்னு கோயிலுக்கு போனாங்க, அப்போ வாங்கிட்டு வந்தேன். அவரையும் வச்சாச்சுங்க. நைட்டே நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோணுங்க. எல்லாத்துக்குமே வந்துங்க பாருங்க, சந்தன குங்குமம் இப்படி எல்லாத்துக்குமே வைக்கணுங்க. வச்சுட்டு தான் நம்ம ஆரம்பிக்கணும். நீங்கள் 5ம் வச்சுக்கலாம், 3ம் வச்சுக்கலாம், நம்ம பிரியுங்க. எவ்வளோ வேணாலும் தட்டுக்கு வச்சுட்டு என்ன ஒரு மங்களகரமான காரியத்துக்கும் இப்படி வச்சுட்டு தான் நம்ம ஆரம்பிக்கணும். எப்படி கலசம் வச்சுட்டாங்களா? இதில் வந்துங்க நம்ம ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் போட்டுக்கலாங்க, 3 கிராம்பு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு மஞ்சள் ஒரு சிட்டிகைங்க, குங்குமம் ஒரு சிட்டிகை வச்சிடலாங்க, போட்டுக்கலாங்க. போட்டுட்டு மாந்தளை இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோணுங்க. முந்தின நாளே மாந்தளையில இப்படி ரெடி பண்ணிக்கோணுங்க. ரெடி பண்ணிட்டு 5 இல்லைன்னா 7ங்க, எவ்வளோ வேணாலும் வைக்கலாங்க. நான் வந்துங்க 7 வச்சிருக்கிறேங்க. 7 வச்சிருக்கிறேன். வச்சுட்டு தேங்காய் வந்துங்க இப்படி வச்சிடலாங்க. தேங்காய்க்கும் சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு விட்டுடலாம். பாருங்க, வச்சுட்டு கலசத்தை எடுத்துங்க. இப்படி இந்த மாதிரி வச்சு இது பண்ணிட்டியா, பாஸ் பண்ணிட்டியா? நீ இப்படி சொன்னையா எவ்வளோ ஆசை. அடுத்தது என்ன பண்ணலான்னு சொன்னேன். இத்தனையெல்லாம் பண்ணி ஓடுங்கன்னு பார்க்குறது. கலசத்துக்கு ஒரு பூ வச்சிடணுங்க, லக்ஷ்மிக்கு ஒரு பூவு, பகவானுக்கு ஒன்று வச்சிடலாம். அப்புறம் இங்கே பாருங்க, பிள்ளையார் இந்த மாதிரி மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி வைக்கணுங்க. அவருக்கு ஒரு பூ வச்சிடலாங்க. அப்புறம் மறக்காம இதுதான் மெயினுங்க, உங்ககிட்ட இருக்கிற பணம் நகை எது வீட்டில் இருக்கிறது கூட நீங்கள் வைக்கலாங்க. பாருங்க, நான் ஸ்டட்டு வச்சுருக்கேன், வெள்ளியில் எது வேணாலும் வைக்கலாம். அப்புறம் பணம் நம்மகிட்ட இருக்கிற பணத்தை இந்த மாதிரி வைக்கணுங்க. சுற்றிலையும் பூ இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சிருங்க. இதுவும் வைக்கிறது ரொம்ப நல்லது. பாருங்க, இந்த இடத்துல வச்சிடுறேன். நெக்ஸ்ட்டு வேற என்னடா? கலசத்துக்குள்ளைங்க காயின் மெயினாக போடணுங்க. இதை போடுறேன் பாருங்க. இந்த மாதிரி காயின் மெயினாக போட்டுருங்க. அடுத்தது விளக்கு நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிடுவோங்க. விளக்குக்கெல்லாம் சந்தனம் குங்குமம் எல்லாம் முந்தின நாளே வைக்கலாங்க, தப்பு இல்லைங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு காலையில் சாமி கும்பிட்டு குளிச்சுட்டு வந்து சாமி கும்பிட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணும்னா ரொம்ப நல்லதுங்க. இல்லை நல்ல நேரம் பார்த்து நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கூட நாளைக்கு ஏதாவது ஒரு ஸ்வீட் பண்ணிட்டு நம்ம பண்ணலாம். இல்லை ஜவ்வரிசியில் ஏதோ ஒரு பாயாசங்க, வெள்ளையில் எந்த பாயாசம் வேணாலும் பண்ணலாங்க. நான் வந்து ஜவ்வரிசி பாயாசத்தை பண்ணலான்ட்டு இருக்கிறேன்.
இந்த பக்கம் தள்ளி எடு பாப்பா. நான் ஏன் கொஞ்சம் தள்ளி எடு.
எங்க அங்கே எடுத்துட்டு இருக்கிறியா?
இங்கே தான் இருக்கு.
இந்த மாதிரி குங்குமம், சந்தன குங்குமம் எல்லாம் சாமிக்கு வச்சிடணும். மெயினாக பகவானுக்கு முந்தின நாள், அந்த நாள் எல்லாம் விளக்கிட்டு இருக்கக்கூடாதுங்க. எப்பவுமே முந்தின நாளே இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு விளக்கு ரெடி பண்ணியாச்சுங்க. எலுமிச்சம்பழம் வச்சாச்சு. அப்புறம் ஃப்ரூட்ஸு, வாழைப்பழம், தேங்காய் எல்லாமே வைக்கணுங்க. வேற என்னடா? கோலம், கோலம் தான் மெயினாக காட்டணும். இப்போ இந்த மாதிரி மகாலட்சுமிக்கு உரியது தாமரைங்க. இந்த மாதிரி போட்டுக்கலாம். நானும் அப்படி தயார் பண்ணுவேன்டா. போதும், சரியா? இதில் வந்து நம்ம மஞ்சள் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் வச்சு பாருங்க. நெய் தான் மெயினாக. நம்ம வாரத்தில் செவ்வாய் வெள்ளி 2 நாளாவது நெய்யில் பற்ற வைக்கணுங்க. நெய் ஒரு கேன் வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி திரி நல்லா வெளியில் எடுத்து விட்டுங்க. இல்லகமிழக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதியில் உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
ஓம் மகாலட்சுமி தாயே நமக. ஓம் மகாலட்சுமி தாயே நமக. ஓம் யோகீஸ்வராய் வித்மகே சுரத்குமாராய தீமகி தன்னோ ராம்ஜி பிரஜோதயா.
மறக்காமல் எல்லாரும் அட்சய திதி கும்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க.